Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா மாமி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிறது, எந்த பதிவும் போடலைன்னு சில பேர் என்னை ஃபோன் பண்ணி கூட கேட்டாங்க. இந்த சூழ்நிலையில் கூட உங்களுக்கு பண்ணுறதுக்கு காரணம் இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நீங்கள் ஏற்றுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எனக்கு சுகர் டெஸ்ட் பண்ணும் பொழுது 200, 250 அப்படி இருந்தது. எனக்கு தொடர்ந்து லைஃப் லாங் மெடிசன் எடுத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் அதை வந்து ஒரு அலட்சியமாக கூட நினச்சேன். அதுக்கு பொதுவாக இந்த வெந்தயம் அதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அதெல்லாம் போட்டுன்னு இருந்தேன். ஒரு ஜென்ரலாக இப்போது லாஸ்ட்டு ஈரோடு போனது போட்டேன் இல்லையா பதிவு, அந்த தருணத்தில் கூட எனக்கு கொஞ்சம் செஸ்ட்டு பெயின் இருந்தது. எல்லாரும் சொன்னால் ஒரு இசிஜி எடுத்து பாருங்கன்னா, ஜென்ரலாகவே எனக்கு இங்கிலீஷ் மெடிசன் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் கிடையாது. அதனால் நான் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன். மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த இடது கை ஃபுல்லாக ஒரே பெயின். நான் என்ன நினச்சின்னுட்டேன், குழந்தையோட இருக்கேன் இல்லையா என் பிள்ளையாத்துல, அதனால ஏதோ பெயின் நினச்சிட்டு விட்டுட்டேன். அக்ஷய திருதியை கூட நன்னா சந்தோஷமாக இருந்தேன். சரி கொஞ்சம் பெயினாக இருக்கேன்னு எங்கள் சம்மந்தி உடனே டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனாங்க. அப்போ கூட எனக்கு இசிஜி எல்லாம் நார்மல். டக்குன்னு சுகர் பார்த்தா 450 இருந்தது. நான் திங்கக்கிழமை எங்கள் பட்டரவாக்கம் போய் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். வெறும் கேஸ் ட்ரபிளுக்கு ஒரு 2 மாத்திரை வாங்கி போட்டுன்ட்டேன். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் சரியாக 3 மணி, அன்னையர் தினம். என் பிள்ளை இருக்கான். திடீர்னு ரொம்ப பெயின் ஆகிடுது நெஞ்சு, கை ஃபுல்லாக குடைச்சு. இமீடியட்டாக அருகாமையில் ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். அவள் இது ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டா.
முதல்ல தனியார் மருத்துவமனை போகல, ஹார்ட் அட்டாக்குன்னு சொன்னால் அந்த சின்ன பக்கத்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே அவள் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டு ஆன்ஜியோ பண்ணா மெயின் வால்வு, ஹார்ட்டில் இருக்கக்கூடிய மெயின் வால்வு 90% அடைப்பு இருக்குன்ட்டா. 90% இமீடியட் ஆப்ரேஷன். சுகர் எக்கச்சக்கமாக போயிடுது, கொலஸ்ட்ரால் எக்கச்சக்கமாக போயிடுது. ஐசியூக்கு மேலே ஒரு ஐசியூக்கும் மேலே ஒரு பிரிவு இருக்குது, அதை சொல்ல தெரில எனக்கு. அதில் என்னை சேர்த்துட்டா. என் குழந்தைங்க, 2 குழந்தைங்க, என் மாட்டு பொண்ணு எல்லாம் தவியாக தவிச்சு போயிட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அப்போது ஒரு சில சென்ட்டு வைக்கணும், ஏன்னா ஸ்டென்ட்டு என்னமோ வைக்கணும். ஒருத்தர் மேஜர் ஆப்ரேஷன், ஆனால் அதுக்கு உடம்பு இவாளுக்கு முடியுமான்னு தெரியலன்னு டாக்டர் டிஸ்கஷன்ஸ். என் பசங்க எல்லாம் 2-3 டாக்டர்ஸ்கிட்ட போய், 2-3 பெரிய ஹாஸ்பிட்டல் போய், தனியார் ஹாஸ்பிட்டல்லாம் போய் அபிப்பிராயமெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் ஒரு தனியார் மருத்துவமனையில் தெய்வம் மாதிரி ஒரு டாக்டர் எனக்கு ஸ்டென்ட்டு வச்சார். முதல்ல ஒன்று தான் சொன்னா, ஆனால் எனக்கு மற்றவாளுக்கு போல் இல்லை, எனக்கு என்னுடைய ஹார்ட் அந்த குழா அப்படி வந்து சுருங்கி இருக்கு. ஸோ ஒரே ஸ்டென்ட்டை உள்ளே இறக்க முடியாதுன்ட்டு ரெண்டாக அதை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கா. இப்போது ஒரு மாதம் ஆயிடுத்து. அப்படி கொஞ்சம் நடக்கிறேன், சாப்பிட்றேன். லைஃப் டைம் மாத்திரை எடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டேன். இப்போ எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, உங்கள் எல்லாரையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். 50 வயசுக்கு மேலே கண்டிப்பாக அவசியமாக நிச்சயமாக ஒரு ஜென்ரல் செக்கப் ஒரு ஊசி சுகர் டெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு நான் கொஞ்சம் பயப்படுவேன், அதுக்கு அவாய்ட் பண்ணேன். ஆனால் ஓராயிரம் ஊசி உடம்பு பூரா குத்தின்ட்டேன். இந்த ரெண்டு தொடையில் மாற்றி மாற்றி ஊசி, கை ஃபுல்லாக ஊசி, இது ஆன்ஜியோ, அதே கையில் தான் ஸ்டெண்ட் வச்சா அந்த இது போய் சித்திரவதை நேர்லேயே அனுபவிச்சு உயிர் போய் போய் வந்தது. இதை தாண்டியே நம்ம குழந்தைகள் அவளுக்கும் சிரமம் நம்மளை பார்த்து. சுகர் டெஸ்ட் தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த சித்தா இயற்கை முறையில் சரி பண்ணிக்கலான்னு அலட்சியமாக இருக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நாம் எல்லாருமே ஆங்கில மருத்துவமனைக்குள்ள இதுக்குள்ளே போயிட்டோம். நம்ம உணவு முறை, மருத்துவம் எல்லாமே அப்படி போயிடுது. நம்மளுக்கு ஆரோக்கியமான உணவு இல்லை. அதனால் நம்ம வேறு வழியே இல்லை, ஆங்கில மருத்துவத்துக்குள்ளே தான் போகணும். இந்த யூடியூப்ல எல்லாம் சொல்கிற மாதிரி உங்களுக்கு சர்க்கரையாக இயற்கையில் சரி பண்ணலாம், கண்டிப்பாக முடியாது. அதுக்கு நாம் லைஃப் டைம் குதிரைவாலி அரிசி, சிறுதானியங்கள், எண்ணெய் இல்லாத உணவு அதெல்லாம் எடுக்கணும். நமக்கு அந்த கட்டுப்பாடு கிடையாது. அப்போ நம்ம இந்த ஆங்கில மருத்துவத்தை நம்பி அனுசரித்து தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அவசியம் சுகர் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதில் வர ரிசல்ட்டை இமீடியட்டாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான உரிய மருத்துவத்தை எடுத்துட்டோம்னா இது வருமுன் காப்போம் தான். இன்னைக்கு நான் ஒரு வேளைக்கு 5 மாத்திரை 6 மாத்திரை சாப்பிட்றேன். என் உடம்புக்குள்ளே அந்த ஸ்டெண்டு வச்சதுனால என் ரத்தம் ஏதோ தின்னாகணும்னு சொல்லிட்டு அந்த மாத்திரை எடுத்துக்கிறேன். இதெல்லாம் நான் கேள்விப்படாத ஒன்று. டாக்டர் இனி எனக்கு காயம் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா என் ரத்தம் சக்குன்னு நிற்காது. பல பிரச்சனையை சந்தித்தேன். ஆக்சுவலாக நம்ம உடம்பு ஒரு தெய்வம் கொடுத்த வரம். அது எனக்கு பல இன்டிமேஷனை கொடுத்தது. நான் அதை அலட்சியம் பண்ணேன். மோஷன் தொடர்ந்து 4 நாள் எனக்கு கருப்பாகவே போச்சு, பயங்கர பிளாக் கலரில் போச்சு.
டாக்டர் கரெக்டாக கேட்டார், மோஷன் பிளாக் கலரில் ஆச்சா? இதெல்லாம் ஒரு இன்டிமேஷன், எனக்கு தெரியல. ஆமாம், இடது கை தூக்கவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு குடையுதா, அது வாயு அது இதுன்னு நினச்சி அலட்சியமாக இருக்காதீங்க. இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போ. மெயினாக எனக்கு பல்லு தேய்க்கும் பொழுதெல்லாம் சில சமயம் பிளட்டு வரும். நான் என்ன நினச்சின்ட்டேன், நான் டங் க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு அந்த பிளட்டு வருதுன்னு நினச்சின்ட்டேன். கிடையாது. ஓவர் கொலஸ்ட்ரால் ஆகி ஹாஸ்பிட்டலில் என் பாடி எங்கெல்லாம் வீக்காக இருக்கோ அங்கேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடுது. அதில் மெயினாக என் வாயிலேருந்து எனக்கு பிளட்டு வர ஆரம்பிச்சிடுது. எல்லாத்த தாண்டி இந்த காலத்தில் மருத்துவமனைனா உங்களுக்கே தெரியும், தனியார் மருத்துவமனைனா அவள் கொடுக்குற கவனிப்பும் நன்னா இருக்கும். அதே சமயத்தில் அவளோட மெடிசன் எக்கனாமிக்கலாகவும் எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். இப்போது டெய்லி ஒரு வேளைக்கு 6 மாத்திரை 7 மாத்திரை சாப்பிட்றேன். ஃபுட் கண்ட்ரோல் வேணும்ட்டா ஒரு நாள் ஃபுல்லாக்கும் எனக்கு கொடுக்கப்பட்ட லிமிட் என்ன, இவ்வளோ தான். கரெக்டாக ஒரு ஸ்பூன். எனக்கு கொடுக்கப்பட்ட சாதத்தோட அளவு 3 குழிக்கரண்டி. வெயிட் ஃபுல்லாக இறங்கிட்டு வெயிட் லாஸ் ஆகிட்டு உடம்புல பலம் இல்லை. அங்கேனால எல்லாருக்கும் 50 வயசுன்னு இல்லை, எல்லாரும் கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கோங்க. Main sugar check, BP check பண்ணிக்கோங்க. டாக்டர் வந்து 1 மந்த் ரிவ்யூ போன பிறகு தான் உங்களுக்கெல்லாம் இன்டிமேஷன் பண்ணணும். அதனால் இப்போ பண்ணுறேன். டாக்டர் சொன்னார், ஒரு நூல் இழையில நீங்கள் காப்பாற்றப்பட்டீங்கம்மான்னார். ஒரு நூல் இழையில நீங்கள் காப்பாற்றப்பட்டீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாருடைய ஆசீர்வாதம். ஆனால் நிறைய அன்பர்கள் தோழர்கள், என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். என் குழந்தைங்க மாட்டு பொண்கள் என் கூட இருந்தான்னா அவள் நம்ம கூட உடலை நம்ம வயிற்றுல பிறந்தவா, ஆனால் சம்மந்தமே இல்லாதவாள்லாம் எனக்கு அவ்வளோ அந்த தருணத்தில் ஆறுதல் சொல்லி நிறைய பண்ணா. இந்த டயட் ஃபுட்டு இந்த ஒரு மாதமும் எனக்கு கொடுத்த எங்கள் சம்மந்தி அம்மா அவளுக்கு ஒரு thank பண்ணுறேன். என்னுடைய தோழர் மூர்த்தி சார், அவருக்கும் இந்த தருணத்தில் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும், எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை, மாமி நீங்கள் சொல்லி கொடுத்த ஸ்லோகம் பஜனை இதெல்லாம் தான் மாமி பகவான் உங்களை காப்பாற்றிருக்கார் சொன்னா. அப்பெல்லாம் ஓகே, ஆனால் எனக்கு இன்னும் புரியல பகவான் எதுக்காக என்னை திருப்பியும் மீட்டார் இந்த உயிரேன்னு தெரில. ஆம்புலன்ஸில் போகும்போது 2 முறை என்னுடைய பிரஜை இல்லை எனக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் நர்ஸுகள் எல்லாம் ரொம்ப நல்லா கவனிச்சுட்டா, ரொம்ப நல்லா கவனிச்சுட்டாங்க. அந்த மருத்துவமனைக்கு ஒரு நன்றி. காமாட்சி மருத்துவமனை, அதில் அந்த டாக்டர், அந்த காமாட்சி ஹாஸ்பிட்டல், அந்த டாக்டர் பினோ ஜான், அவர் தான் எனக்கு தெய்வம் குலசாமி. அவர் தான் ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து எனக்கு ஒரு தைரியத்தை சொல்லி எனக்கு அந்த ஸ்டெண்டு வச்சார். இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கேன். இருக்கிற காலத்தில் எவ்வளவோ மன வேறுபாடு எல்லாத்தையும் வச்சுக்கிறோம். ஆனால் ஒரு மரணத்து வாசலை எட்டி பார்த்துட்டு வரும் பொழுது அந்த எண்ணங்களெல்லாம் மாறி இப்போ நான் ஒரு தூய்மையாக இருக்குது. இப்போ எனக்கு ஒரு புனர்வாழ்வு, மறு ஜென்மந்தான் இருக்கு.
இதில் வந்து நிறைய ஸ்டென்ட் வச்சவாலாம் கவலைப்படாதீங்க. நான் அப்புறம் தான் தெரியுது, நிறைய பேர் நான் 10 வருஷமாக வச்சுட்டுருக்கேன், நான் 5 வருஷமாக வச்சுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை ஃபுட் கண்ட்ரோல், உணவு முறையில் ஒரு கட்டுப்பாடு, அது எப்பவும் கடைப்பிடிக்கணும். ஒரு உடம்புக்கு வந்துட்டாதான் கடைப்பிடிக்கணும்னு இல்லை. இதை பார்க்குற எல்லாருக்கும் சொல்கிறது, ஃபஸ்ட்டு உடனே ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு செக்கப். ரெண்டாவது, அப்படி உங்களுக்கு ஒருவேளை இது சுகரோ இல்லை ஏதாவது கொலஸ்ட்ராலோ இருந்தால் அதுக்குண்டான மாத்திரையை தவறாமல் எடுத்துக்கோங்க. மூணாவது, உணவு முறையில் 50 வயசுக்கு மேலே ஓரளவுக்கு நம்மளே ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் ஏற்படுத்திக்கணும். இது மூணையும் ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறோம். அந்த டைமில் அவெல்லாம் அலையிறத பார்க்கும்போது படுக்கிறவா படுத்துன்றோம். ஆனால் அந்த கூட இருக்கிற அட்டண்டர்ஸ் எல்லாம் படுற கஷ்டத்தை வார்த்தையால் சொல்ல முடியாது. இந்த பாதி பேருக்கு வந்து தெரியவே தெரியாது, எனக்கு இந்த மாதிரி உடம்புக்கு வந்ததே தெரியாது. எல்லார்ட்டையும் சொல்லிண்டு அவளை கஷ்டப்படுத்த வேண்டான்னு தான் யூடியூப் மூலமாக போடுறேன். முக்கியமான ஒன்றை சொல்ல மறந்துட்டேன். ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்த உடனே நான் மாத்திரையே எடுத்துட்டு இல்லை, இங்கிலீஷ் மெடிசன். ஸோ எனக்கு உடம்பு ஃபுல்லாக ஒரு முகத்தை தவிர எல்லா இடத்துலையும் ஒரு அம்மை போட்டுனா மாதிரி அப்படியே அந்த புள்ளி புள்ளி புள்ளியாக செகப்பாக வந்துட்டு, அது ஒரே அரிப்பு, முதுகெல்லாம் வந்துடுத்து. அது சொரிஞ்சி அப்படியே ரணமாக இருந்தது. அதுக்கு தனியாக ஊசி போட்டுட்டேன். ஆனால் 3 ஸ்கின் டாக்டர்கிட்ட போனேன். அது இந்த ஹார்ட் ஆப்ரேஷனை விட கொடுமையாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் ஏதோ இப்போ பாருங்க, இப்போ இதோ இப்படி தோல் உரியிறது, இப்போ தோல் உரியுது. டாக்டர் கேட்டால் ஆமாம் அப்படி தான் இருக்குன்னு சொல்லியிருக்கார். இப்போ என்ன ஆயிடுத்துன்னா எதுக்கு எடுத்தாலும் பயம் வந்துடுது. யாரும் நினைப்பா மாமி என்னடா இப்படி சொல்கிறான்னு. கண் திருஷ்டிங்கிறது நிச்சயமாக இத்தனை நாள் நான் நம்பலை, இப்போ நம்புகிறேன்.
எல்லாரும் எப்போ பாரு உஷா டூர் போயின்னு இருக்கா, டூர் போயின்னு இருக்கா சொல்லி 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 அதுவே ஒரு பெரிய திருஷ்டி மாதிரி ஆயிடுத்து. பஞ்சத்வாரகா போயிட்டு வந்தேன், கையோடு சபரிமலை யாத்திரை போயிட்டு வந்தேன். உடனே ஈரோடு போனேன், அங்கே பஜனை எல்லாம் பண்ணேன். அளப்பரிய பகவானோட கருணையால் தான் இன்றைக்கி உங்கள் முன்னால் இருக்கேன். இது என்ன காரணத்துக்காக என்ன திருப்பி இந்த ஜனனம் திரும்பி கொடுத்தான்னு எனக்கு தெரியல. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது எல்லாமே அவனுக்கு என்னால் முடிஞ்ச தொண்டை திரும்பி செய்யணும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவனுடைய சந்நிதிக்கு திருப்பியும் உடம்பு சரி பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நான் போவேன். ஓரளவுக்கு உடம்பு ரெகுலர் ஆன பிறகு உங்களுக்கு நான் இந்த பதிவு போடுறேன் யூடியூப்பு. இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு வீடியோ. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இது ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன அலட்சியத்தினால மேஜர் ப்ராப்ளத்தில் வந்து நின்றுட்டேன். என் குழந்தைகளை கஷ்டப்படுத்திட்டேன். என்னை சார்ந்தவங்களை, என் மேலே உண்மையாக அன்பு வச்சிருக்கிறவங்களை எல்லாரையுமே பயமுறுத்திட்டேன். இதோ இன்னைக்கு இங்கே வந்தது தெரிஞ்ச உடனே என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்தால் எமோஷ்னல் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார் டாக்டர். ஆகாமல் இருக்க முடியல என்னால். இந்த அன்பு உள்ளங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ராதே கிருஷ்ணா.